Aanmeega Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரடையான் நோன்பு. இந்த நோன்பு வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சது. ஸோ இந்த சாவித்ரி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சாவித்ரி தேவி யார், அவங்க எப்படி வந்துட்டு கணவனை வந்து யமதர்மராஜா கிட்டமிருந்து மீட்டாங்க அப்படின்ற கதையையும் விரதத்துடைய முறைகளையும் தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். மத்ராவை ஆண்டு வந்த மாமன்னன் அஸ்வபதி. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு, பொருள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலுமே வந்து குறைகள் கிடையாதுங்க. ஆனால் அவருக்கு இருந்த பெரிய குறை, தனக்கு வந்து ஒரு செல்வம், மக்கட் செல்வம் வந்து இல்லை, தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னதா அவருக்கு ஒரு பெரிய கவலையாக இருந்தது. இதற்காக அவர் வந்து அவருடைய குல தெய்வமான சாவித்ரி தேவி அவங்கள வந்து வழிபட்டு பூஜை நடத்தி வந்தார். ஸோ அந்த பூஜையினுடைய பலனா சாவித்ரி தேவியே தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அந்த அரசன், தாயே எனக்கு வந்து எல்லாமே கொடுத்துட்ட, எனக்கு ஆனால் இந்த குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, எனக்கு ஒன்றை மாதிரியே அழகா அறிவா ஒரு குழந்தை வந்து வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதேபடி சாவித்ரி தேவியும் ஒரு அழகான பெண் குழந்தைய வந்துட்டு வரமா மன்னனுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு மன்னன் வந்து தன்னுடைய குல தெய்வமான சாவித்ரியுடைய பெயரையே வச்சு வளர்த்துட்டு வந்தாங்க. ஸோ பேருக்கு ஏற்ற மாதிரியே சாவித்ரி தேவி அழகுலையும் சரி, அறிவிலையும் சரி, குணத்திலையும் சரி ரொம்பவே வந்து திறமையாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம், திருமணத்திற்கான பருவம் வந்து வந்துருச்சு. ஸோ அப்போ வந்துட்டு அந்த காலத்தில் அரசர்கள்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயே ஒரு சுயம்வரம் மாதிரி வைப்பாங்க. அதில் வந்து பிடித்த மாப்பிள்ளையை வந்து தேர்வு செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுயம்வரம்லாம் நடந்திருக்கு. ஆனால் யாரையுமே வந்து சாவித்ரி தேவிக்கு பிடிக்கவே இல்லை போல. ஸோ அப்போ வந்து மன்னன் என்ன சொல்லியிருக்காரு, சரி உன்கிட்டயே இந்த ஆப்ஷனை வந்து நான் விட்டுடுறேன், நீ வந்து யாரை உனக்கு மனசில் வந்து பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரி சாவித்ரி தேவியும் வந்து எங்கெங்கேயோ இடங்கள்லாம் வந்து சுற்றி வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராமம், ஒரு கிராமம்னா ஒரு காடு. அந்த காட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒருத்தர், ஒரு மாமன்னர், அவர் வந்து அவருடைய சாம்ராஜ்யம் எல்லாத்தையும் இழந்து அவருடைய கண்ணும் பறிபோன நிலையில் அவர் வந்து ஒரு காட்டில் வசித்து வந்திருக்காரு. ஸோ அவரை அவருடைய மகனான சத்யவான் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுடைய அப்பாவை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த சாம்ராஜ்யம்லாம் அவங்களுக்கு அழிஞ்சு போனதுக்கு அப்புறமா சத்யவான் வந்து விறகு வெட்டி அதன் மூலமாக தன்னுடைய தாய் தந்தையரெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது சாவித்திரி தேவிக்கு சத்யவான் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டது. தனக்கு கணவனாக வர்றதுக்கு சத்யவானுக்கு மட்டும்தான் வந்து உரிமை இருக்குன்ற அளவுக்கு அவங்க வந்து தீர்மானித்து அரசர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அரசரும் ரொம்ப சந்தோஷமாக, அவர் வந்து இந்த பணம் காசு அதெல்லாம் பார்க்கல, தன்னுடைய மகளுக்கு பிடித்த ஒரு ஒரு பையனாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவரும் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தார். ஆனால் அந்த அரசவையில் இருந்த ஒரு முதியோர் ஒருத்தருக்கு வந்து என்ன தோணிருக்கு அப்படின்னா, சத்யவான் வந்து ஒரு வருஷத்துல வந்து இறந்து போயிடுவாங்க அப்படின்னு அவருடைய ஞான திருஷ்டியில அவருக்கு தெரிந்ததை மன்னர்கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே மன்னர், எந்த அப்பா தான் சம்மதிப்பாங்க இல்லையா தன்னுடைய பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இல்லற வாழ்க்கை அமைகிறதுக்கு, அதனால வந்து ஸ்ட்ரிக்டா வந்து சொல்லியிருக்காரு, இல்லை இந்த கல்யாணம் நடக்காது, நீ வேற ஏதாவது ஒரு ஆண்மகனை கூட்டிட்டு வா, நான் வந்து அவங்களுக்கு உன்னை வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து சாவித்திரி வந்துட்டு, இல்லை நான் மனசார என்னுடைய கணவர் இவர் தான் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன், மனசார நான் வாழ்ந்துட்டேன், மானசீகமாக நான் உணர்ந்துட்டேன். ஸோ இதுக்கப்புறம் என்னால் இன்னொரு ஒருத்தரை வந்து நிமிர்ந்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு சாவித்திரி சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு வந்து பெண்ணுடைய அந்த அடமும் குறும்புத்தனமும் தான் தெரிஞ்சது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு மனதே இல்லாமல் இந்த கல்யாணத்தையும் நடத்தி வச்சாங்க. ஸோ கல்யாணம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறமா சாவித்திரி தேவி என்னதான் பணம் பொருள் எல்லாம் இருந்தாலும் கணவருடைய இடத்துக்கு தானே வரணும், இதான ஐதீகம். ஸோ கணவரோட இருக்கக்கூடிய அந்த காட்டிலே வாழ்ந்திருக்காங்க. ஆனால் ரொம்ப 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 சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் கிடையாது, ரொம்ப நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் சத்யவானுடைய அந்த இறுதி காலம், அந்த காலமும் வந்து வந்துருச்சு. அந்த காலம் வரும்போது யம தர்மராஜா வந்து சத்யவானோட உயிரை வந்து எடுக்கிறதுக்காக வராரு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, சத்யவானும் வந்து ஓகே, அவர் வந்து ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர், ஓகேங்களா. ஸோ அவர் வந்து ஓகே, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம இறக்கக்கூடிய அந்த நாள் வந்து வந்துடுச்சு, நான் வரேன், என்னை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜாவோட போறாரு உயிர் நீத்துட்டு. ஸோ சாவித்திரி என்ன பண்ணுறாங்க, பின்னாடியே போகிறாங்க. அப்போ யம தர்மராஜா சொல்கிறாரு, அம்மா நீங்கள் இங்கெல்லாம் வரக்கூடாது, உங்களோட எல்லை முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் போங்க, நான் உங்கள் கணவருடைய உயிரை நான் எடுத்துட்டு நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் வந்து திருமணம் அன்னைக்கு அந்த அக்னி அந்த அக்னி குண்டத்தை நான் வந்து வலம் வரும்போது என் கணவரோட நான் எப்போவுமே கூட இருப்பேன் அப்படின்னுலாம் சத்தியம் எடுத்து தான் நான் வந்து மாங்கல்யத்தை சுமந்திருக்கேன், நான் அவர் போகிற இடத்துக்கு நான் பின்னாடி வரத்தான் செய்வேன் அப்படின்னு அடம் பண்ணியிருக்காங்க. அப்போ யம தர்மராஜாக்கு என்னடா பண்ணுறதுன்னு ஒரு சங்கடமான சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஏன்னா சாவித்திரி வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு பதிவர்த்தினி. அவங்கள வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து எதுவுமே கடும் சொற்களாலலாம் பேசிடவே முடியாது. ஸோ அப்போ வந்து சரிம்மா உங்களுக்கு என்ன வரம் வேணும்னு கேளுங்க, நான் அதை உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, என்னோட மாமனாருக்கெல்லாம் வந்துட்டு கண் பார்வை வரணும், அவர் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதேபடியே நான் பண்ணி கொடுக்குறேன்னு மாமனாருக்கு கண் பார்வையும் வந்துடுச்சு. திரும்பவும் இவங்க திரும்பி போகாமல் யமதர்மராஜாவோடையே போயிருக்காங்க. திரும்ப இவருக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க சாவித்திரி தேவி கிட்ட கேட்டிருக்காங்க, அம்மா தப்பாக எடுத்துக்காதீங்க, இதுக்கு மேலே நீங்கள் வரவே முடியாது, இல்லை இன்னும் ஏதாவது உங்களுக்கு வரம் வேணும்னா கேளுங்க, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்னுடைய கணவர் என்னுடைய மாமனார் இழந்த அந்த சாம்ராஜ்யம், அந்த நாடு, அந்த விட்ட செல்வம், இது எல்லாமே அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வரமும் கொடுத்துட்டாரு யம தர்மராஜா. அப்படியும் சாவித்திரி என்ன பண்ணுறாங்க, விடாமல் வந்துட்டு பின்னாடி போயிட்டே இருக்காங்களாம். அப்போ கேட்டிருக்காரு, தாயே இது எனக்கு ரொம்ப சங்கட்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குது, கடைசியாக கேட்குறேன், இப்போ என்ன வரம் வேணும்னு கேளுங்க, நான் அதையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ சாவித்திரி தேவி வந்து எனக்கு வந்து மக்கட் செல்வம் வேணும், எனக்கு பிள்ளைகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவரும் வந்து சத்தியவானோட உயிரை யமலோகத்துக்கு எடுத்துட்டு போகிற அவசரத்தில் எதுவுமே யோசிக்காம அதேபடியே ஆகட்டும், உங்களுக்கு வந்து பிள்ளைகள் பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வரத்தை கொடுத்துட்றாரு. அப்போது சாவித்திரி கேட்குறாங்க, என்னுடைய ஹஸ்பண்டோட உயிரை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எனக்கு எப்படி வந்து மக்கட் செல்வம் கிடைக்கும், எனக்கு எப்படி பிள்ளைகள் வந்து கிடைப்பாங்க அப்படின்னு கிராஸ் கொஷின் பண்ணியிருக்காங்க. ஸோ யமதர்மராஜாக்கு என்ன பண்ணுறது அப்படின்னே புரியல. ஸோ சாவித்திரி வந்து அவங்களுடைய விடாப்பிடியான முயற்சியால் சத்தியவானோட உயிரையே வந்து சாவித்திரி கிட்ட கொடுத்துட்டு சாவித்திரி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு யமதர்மராஜா போயிருக்காரு. ஸோ இப்போ வந்து சாவித்திரி தேவி அவங்களுடைய மாமனார் இழந்த சொத்து, கண் பார்வை அண்ட் வந்து முக்கியமாக வந்து கணவனுடைய உயிரையே மீட்டு வந்து அவங்க இழந்த நாடு, அரசவை எல்லாமே வந்து ரொம்ப செல்வ செழிப்போட சந்தோஷமான வாழ்க்கை அண்ட் குழந்தைகளும் பிறந்து வாழ்ந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த கதை எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து குழந்தை பாக்கியமோ இல்லைன்னா தன்னுடைய கணவர் இல்லை திருமண தடை இருக்கிறவங்க இல்லை நமக்கு வந்து ஒரு செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாவித்திரி விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். ஸோ அதுக்கு தான் வருடத்தில் ஒரு தடவை வந்து காரடையான் நோன்பு அப்படின்னு வரும். ஸோ இந்த தினத்தில் நிறையா பேர் வந்து நோன்பு இருந்து கலசம் வச்சு வழிபடுவாங்க. எனக்கு வந்து கலசம்லாம் வைக்க தெரியாதுங்க, எனக்கு அவ்வளோ ஐதீகமாக மடியோடு என்னால் வந்து பூஜை பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். கலசம் மட்டும் வைக்காம அம்மனை வந்து நீங்கள் வந்து உருவாக்கி அவங்களுக்கான பிரசாதம், மாலை இதெல்லாமே நீங்கள் வந்து சாத்தலாம். ஸோ அதே மாதிரி இந்த காரடையான் நோம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு வெள்ளை அடை அரிசி மாவில், ஸோ அந்த அடையோடு வந்துட்டு வெண்ணெய், அந்த வெண்ணெய் வந்து போட்டு இதை தான் வந்து பிரசாதமாக வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்குமே வந்து கதை இருக்குது, அது நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பிரசாதத்தை வச்சு சுமங்கலி பெண்கள் வந்து சரடு, அந்த சரடு வந்து ஹஸ்பண்டுடைய பாதத்தில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த சரடை வந்து கட்டிப்பாங்க. ஸோ இது வந்து ஐதீகமாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வரக்கூடிய ஒரு நோன்பு. அதே மாதிரி தனக்கு வந்து செல்வம் வேணும், நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலையிலிருந்து நல்ல ஒரு அந்தஸ்தோட வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த காரடையான் நோன்பை வந்து மேற்கொள்ளலாம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக பிடிச்ச ஒரு பூஜையில் இதுவும் ஒன்று. அண்ட் இந்த சாவித்திரி கதை எத்தனை தடவை நான் கேட்டாலும் நான் கேட்பேன், எனக்கு எத்தனை முறை சொல்ல சொன்னாலும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு இது எனக்கு வந்து க்ளோஸ் டு ஹார்ட்டான ஒரு விஷயம். ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.